ஃப்ளிப்கார்ட்டோடைய பிக் பில்லியன் டே சேலில் வந்து பார்த்தீங்கன்னா Pixel 9 ஆகட்டும், அப்புறமா ஐஃபோனுடைய 16 சீரியஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Samsung Galaxy S24 இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரேசியான டீலுக்கு வருது அப்படின்றது நம்மள பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ரிசர்வ் பாசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வந்து நீங்கள் பார்க்குற விலைக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து வந்தாங்க. அதை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு லெங்தி ஃபார்மேட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோனுடைய 16 Pro 16 Pro மேக்ஸுக்குலாம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு 12 மணிக்கா. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5000 ரூபாய் வந்து காமிச்சிச்சு. அது பை பண்ணவும் முடியல. This item not found அப்படின்ற மாதிரி தான் எனக்கு iPhone Pro and Pro Max இது ரெண்டுத்துக்குமே ட்ரை பண்ணும்போது எனக்கு அப்படிதான் வந்துச்சு. சரியா இந்த கட்டுற அமௌண்ட்டு நம்மளுக்கு ரிட்டர்ன் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு நான் ரீஃபண்டபிள் அமௌண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க கட்டி புக் பண்ணிட்டீங்க, ப்ரீ புக், அதான் ப்ரீ ரிசர்வ் பண்ணிட்டீங்க, இந்த 5000 ரூபா கொடுத்து ப்ரீ ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா இந்த 5000 ரூபாய் நீங்க இந்த ப்ராடக்ட் வாங்கும் போது 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆயிடும். ஆனால் அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கான டேட்டாவும் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா வெறும் 24 ஹவர்ஸ் சேல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க வாங்கணும். எந்த கலர் வேணா சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபிள் கிடையாது, கேன்சபிளும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. சரி, இதில் தான் பை பண்ணவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு Samsung S24க்கும் செக் பண்ணேன். அதே மாதிரி Pixel 9க்கும் வந்து செக் பண்ணி பார்த்தேன். Pixel 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஐஃபோனுடைய Samsung S24க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தா அந்த ப்ரீ ரிசர்வ் பாசஸ் நம்மளால வாங்க முடியுது. ஆனால் ஒரு வேளை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக வாங்குறோம், எனக்கு இந்த ப்ரைஸ்லேயே கிடைக்குமான்னு டவுட்டாக இருக்குது, ஸோ அதனால வாங்குறோம், கண்டிப்பாக நான் இப்போவே வாங்கிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. எனக்கு கொஞ்சம் டைலமாவிலே இருக்குது, ஆனால் நான் இப்போ ப்ரீ ரிசர்வ் பாஸ் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிறீங்கன்னா வாங்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கலை, 24 மணி நேரத்தில் வாங்கணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கவே விரும்பலன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணணும்னு நினச்சாலும் கேன்சல் பண்ண முடியாது, அந்த அமௌண்ட்டும் ரீஃபண்ட் ஆகாது அப்படின்றத வந்து நல்லா தெளிவாக மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த iPhone 16 Pro வந்து புக் பண்ணிட்டு அப்புறமா வாங்காமலாம் போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டோடைய ஸ்ட்ராட்டஜி, ப்ராடக்ட் எப்படி வாங்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவன் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் விழுந்துடாம கொஞ்சம் சேஃபாகவே வந்து இருந்துக்கோங்க.
உஷார் ஐயா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு, நயட்டு உஷாரு, வாங்காசு உஷாரு, உஷார் ஐயா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு.